சில ஷார்ட்ஸ்லாம் சூப்பராக இருந்துச்சு. கேமராமேன் பாஸ்கருக்கு வாழ்த்துக்கள் சார். அந்த டாப் ஆங்கிள் அப்படியே அந்த கார் போகிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப மிரட்சியாக இருந்துச்சு. ஒளிப்பு ரொம்ப இந்த படத்துக்கு மிகப்பெரிய படம். அப்புறம் ப்ரொடியூசர் அவரே கதாநாயகன். அவர் பேர் வற்புறுத்தி போட்டுட்ருக்காரு ஹீரோ. ஆமாம், அது சிலது கதைக்கு தேவைப்படும். சில முகங்கள் வந்து இப்போ என் ராசவன் மனசில் வந்து அதுக்கு ராஜகிரண் தான், வேறு யாரும் அந்த நல்லி எலும்பு கடிக்க முடியாது, அதுக்கு அவர் தான். அது மாதிரி சில படங்களுக்கு அந்த உருவம் தான் கதாநாயகன். அழகா சிவப்பா அதெல்லாம் அது வேறு. இந்த கதைக்கு கரெக்டாக தேவைப்பட்டிருக்கு. ஆனால் ரொம்ப அதிகமாக முகமுடி போட்டு வந்துட்டிய, அங்கேயும் கொஞ்சம் உஷாராயிட்டார் அவர். ஃபுல்லாக தாங்க மாட்டாருன்ட்டு முகமுடி போட்டு எப்போ கழட்டுமோ எப்போ கழட்டிட்டார். டைரக்டர் விவரமான ஆள் தான், அவர் நடிச்சிருக்கிறாரு. இயக்குனர் சிக்கல் ராஜேஷ். ராஜேஷ் சிக்கல்னா சொன்ன மாதிரி ஏகப்பட்ட சிக்கல் இருக்குது நாட்டிலே, ஏகப்பட்ட சிக்கல் இருக்குது. அது எப்போ களைய போகிறோம் தெரியும். இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் களையணும் எல்லாத்தையும். ஏகப்பட்ட சிக்கல் இருக்குது. ஆனால் சிக்கலுங்கிறது எங்கள் ஊர் ஊர் நம்மளை மாதிரி தான் ஊர் பசங்கள ஒரு ஊர் பேரை கூட வச்சுக்கிட்டாரு. த்ரில்லர் மூவி, நல்ல கண்டென்ட் சொல்லும்போது இன்றைக்கி பெண்கள் பெண்கள் நிலை இந்த நாட்டில் எவ்வளோ மோசமாக இருக்குது. நம்ம நம்ம சொல்லிக்கிருக்கோம் அப்படியே பெண்கள் சுதந்திரமாக அடைஞ்சிட்டாங்க, பெண்கள் இன்றைக்கி ஆணுக்கு நிகர் பெண், பெண்கள் இன்றைக்கி புரட்சி பெண், புதுமை பெண், நம்மளாம் சொல்லிக்கிறது தான் அப்படியே. இன்றைக்கி பெண்கள் மாதிரி கேவலமானது இல்லை. சொன்ன மாதிரி அதுக்கு சொன்னார், நைட்டில் போனால் தான் சுதந்திரம்னா பகலே போக முடியல. அன்றைக்கி சொன்னாங்க, எந்த ஒரு இரவில் ஒரு பெண் நகையெல்லாம் அணிஞ்சிட்டு எப்போ தனியாக போகிறாங்களோ அன்னைக்கு தான் சுதந்திரம்ட்டு. இன்றைக்கி நகை மட்டும் போகாது, கற்பும் போயிரும் போல இருக்கு. அதை அதுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துற மாதிரி இந்த இரவின் விழிகள் நல்ல ஒரு த்ரில்லர். த்ரில்லர் போது உங்களுக்கு இப்போ பிஸ்னஸ் பிரச்சனை இல்லை, அப்படியே பண்ணிடலாம். இன்றைக்கி எல்லோரும் பேசும்போது படத்தோட வெளியீடு, சின்ன படங்களுக்குள்ள பிரச்சனை, ரிலீஸில் உள்ள பிரச்சனைகள், ஆர் இதுகுமாரில் சார்லேருந்து போஸ்ட் வெங்கட் சார்லேருந்து களஞ்சி மன்ன வரைக்கும் இன்றைக்கி அதுதான் இன்றைக்கி ஒரு ஆதங்கம், ஒரு கவலை. சினிமாவில் உள்ள ஒரு பெரிய பெரிய இடர்பாடு. இன்றைக்கி படம் எடுக்கிறது இன்றைக்கி பெரிய விஷயமே இல்லை, அதை ரிலீஸ் பண்ணுறது தான் பெரிய விஷயமா இருக்குது. ஒரு படம், சின்ன படத்தை ரிலீஸ் பண்ணுறது தான் முதல் வெற்றியாக இருக்குது இன்றைக்கி.
நம்ம நிறைய சொல்கிறோம், தேட்டருக்கு வர மாட்டேங்கிறாங்க, தேட்ரு க கிடைக்க மாட்டேங்குது, ஷோ மாற்றி மாற்றி கொடுக்குறாங்க. ஆளுக்கு ஒரு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம்ண்ணே, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இது வந்து நம்ம ஒரு தேட்டருக்காரங்களாம் குறை சொல்லிட முடியாது, தயாரிப்பாளரும் குறை சொல்லிட முடியாது, மக்களை குறை சொல்ல முடியுமா? அவங்க குறை சொல்ல முடியாது. நிறைய சின்ன படங்களை அவங்க பார்த்து மிகப்பெரிய வெற்றி அடைய வச்சுருக்காங்க. எத்தனை சின்ன படம் ஓடி இருக்குது. அப்போ மக்களும் குறை சொல்ல முடியாது. இங்கே எங்கே என்ன சிக்கல், என்ன பிரச்சனை, இது ஆராய வேண்டிய விஷயமா இருக்குது தவிர இதில் ஒரு குற்றச்சாட்டாக ஒரு ஒரு இதாக நம்ம கொடுக்குற மாதிரி இல்லை. ஆனால் ஒன்றே ஒன்று உண்மை, முன்னெல்லாம் சினிமா நல்லா இருக்கணும்னு எல்லா சினிமாவுக்கும் நினைப்போம், சினிமா நல்லா இருக்கணும் எல்லா தயாரிப்பும் நினைப்பாங்க, சினிமா நல்லா இருக்கணும் எல்லா நடிகரும் நினைப்பாங்க, சினிமா நல்லா இருக்கணும் எல்லா இயக்குனரும் நினைப்பாங்க. ஆனால் இன்றைக்கி இல்லை, நான் நல்லா இருக்கணும், என் படம் மட்டும் ஓடணும், எவன் படம் ஓடனா ஓடாட்டண்ண, என் படத்தை எல்லாத்துலேயும் போட்டு நான் வசூல் ஓடணும், இத்தனை இத்தனை கோடி வசூல் நான் சொல்லணும். ஒரு ப்ரொடியூசரு எல்லா தேட்டரும் அவர் கவர் பண்ணிடுறாரு, இன்னொரு ப்ரொடியூசருக்கு தேட்டர் வேணுங்கிற அவங்க கவலைப்பட்டதில்லை. அப்போ இன்றைக்கி சினிமா அழிக்கிறது சுயநலம். என் படம் ஓடினால் போதும், எவன் படம் ஓடினாலும் ஓடாட்டண்ண அப்படி நினச்சா நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சினிமா அழிஞ்சு அதில் நம்மளும் அழிச்சிருவோம். யாரோ சுயநலத்தில் இருக்காங்களோ அவங்களும் அழிச்சிருவாங்க. இது ஒரு ஒரு பொது பார்வை வேணும். சினிமா நல்லா இருக்கணும்னா நடிகர்லேருந்து தயாரிப்பாளர்லேருந்து இயக்குனர்லேருந்து எல்லாரும் நினைக்கணும். அது இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு.